சொந்தங்களுக்கும் வணக்கம். அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க நம்ம சேனலுக்கு போகலாம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக. பாருங்கள், தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சேப்பங்கிழங்கு, புளி நூறு கிராமு, உப்பு, கடுகு, எண்ணெய், மிளகாத்தூள், இதுதான் தேவை. அதுக்கு பூண்டு, வெங்காயம், தக்காளி. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சேப்பங்கிழங்கு வந்து நல்லா மண்ணெல்லாம் கழுவிட்டு குக்கரில் வச்சு ஒரு விசில் வைக்கணும். ஒரு விசில் வச்சு உடனே விசில் கழட்டிடணும். கழட்டிட்டோம்னா அந்த தோலுக்கு வரைக்கும் நல்லா வேகக்கூடாது. வெந்துச்சுன்னா குழ குழப்பாயிடும். கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயத்துக்குள்ளே கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா பொரியட்டும். ரெண்டு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கோம். ஒரு கொஞ்சோண்டு வெந்தயம் போடுறோம். வெந்தயம் வந்து ஃபேவருக்காக போடுறது. காரக்குழம்பு வச்சா வெந்தயம் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு, அதனால தான். இப்போது நூறு கிராம் பூண்டு, வெங்காயம், தேவையான அளவு கருவேப்பிலை போடுறோம். மூணு வெங்காயம், நூறு கிராம் பூண்டு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலையும் போட்டாச்சு, வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போது அது காய் வேக வைக்கிறத பற்றி நான் சொல்கிறேன். அது ஒரு விசில் வச்சு நம்ம உடனே எடுத்துடணும். ஏன்னா ரொம்ப வேகக்கூடாது, வெந்தால் குழ குழப்பாயிடும் குழம்பு. அதனால நம்ம தோல் உரிக்கிறதுக்காக மட்டும்தான் ஒரு விசில் வச்சு நம்ம விசில் எடுத்துட்டு தோல் உரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படின்னா ஆகும் குழம்பு வந்து நல்லா குழ குழப்பா இருக்காது, டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி மூணு தக்காளி போடுறேன். இப்போ நம்ம தக்காளி வதங்கட்டும். திருப்பி அந்த காய்க்கு வருவோம். உடம்புக்கு நல்லது சேப்பங்கிழங்கு சாப்பிட்டா மூளை சூடு எல்லாம் குறையுமா, மூளை சூடெல்லாம் கூட அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நல்லா வந்து முட்டை முட்டையாக மாவு மாதிரி இருக்கும். மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறோம் அந்த டைமில். அது வந்து நம்ம குழ குழப்பு இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது வெத்து நம்ம வெட்டி குழ குழப்பே இருக்காது குழம்பு. அவ்வளோ டேஸ்ட்டாக அழுக்கு அழுக்காக இருக்கும், முட்டை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் ஒரு ஃபீலிங்கு. ஆனால் வந்து செஞ்சு பாருங்கள், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு சேப்பங்கிழங்கு குழம்புனா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி உடம்புக்கும் நல்லதான் சேப்பங்கிழங்கு சாப்பிட்டா. நல்லா வந்து நல்லா நல்லா இது பண்ணி மிளகாத்தூள் இதெல்லாம் நல்லா மேட்ச் ஆகட்டும். தக்காளி மிளகாத்தூள்லாம் நல்லா வதக்கிட்டு நம்ம புளி ஊற்றுவோம்.
நூறு கிராம் புளி போதும் அதுக்கு. இப்போ கரைச்சிட்டோம், அதெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ புளி நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கு இது இல்லாமல் வடிகட்டி ஊற்றிக்கிதான் ஊற்றிக்கலாம். நான் அப்படியே ஊற்றி பிஞ்சிடுவேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி அப்படி செய்வீங்க பண்ணுங்க. வடிகட்டி வச்சு கூட ஊற்றலாம். இப்போ கலக்கிட்டோம். திட்டமாக நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சாதான் அந்த பச்சை வாசனை போகும். இந்த டைமில் நம்ம அந்த காய் பாருங்க, வழவழப்பு இல்லாமல் அழுக்கு அழுக்காக இருக்குது பாருங்க. அப்படியே அந்த மாதிரி போட்டு நம்ம குழம்பு கொதிக்க வச்சுக்கலாம். இதை போட்டு கொதிக்க வச்சோம்னா காய்களையும் காரம்லாம் ஊறும், உப்பு காரம்லாம் நல்லா அப்பப்போ அடி பிடிச்சிடும். நம்ம மூடி வச்சிடணும். அடிக்கடிக்கு எடுத்து நம்ம கலக்கி விடணும். அதனால சேப்பங்கிழங்கு போட்டோடனே ஒரு கொதி வர்றதுக்குள்ள நம்ம கலக்கி தரணும் திருப்பி. இல்லைன்னா சேப்பங்கிழங்கு கொஞ்சம் போய் அடி பிடிச்சிடும், அப்படியே கீழே போயிட்டு ஒட்டிக்கும் கடாயில். அதனால நல்லா வந்து சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட் இருக்கும் குழம்பு. குழந்தைங்க கூட நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவோம். மாவு மாதிரி சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லதான் சேப்பங்கிழங்கு. சொல்கிறது தான் கேள்விப்படுறேன், நானும் சாப்பிட்றேன். அதுதான் நல்லா. உங்களுக்கும் நீங்களும் சாப்பிடுங்க. புதுசாக வந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கலக்கி விட்டுக்கலாம் குழம்ப. பாருங்க, சிம்பிளாகவும் இருக்கும். நிறைய வந்து ஹெவியாக எண்ணெய் ஊற்ற மாட்டேன், எல்லாம் இது பண்ண மாட்டேன். ஏன்னா எல்லாரும் சாப்பிட்ணும். ஆயில் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது இல்லை. அதனால எவ்வளோ நம்ம தேவையோ அவ்வளோ மட்டும் ஊற்றினா போதும். ஒரு ஆயிலே குழம்பு டேஸ்ட் வந்துடாது. நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கத்துல தான் குழம்பு டேஸ்ட் இருக்கும். அதனால ஆயில் வந்து திட்டமாக ஊற்றிக்கணும். நிறைய குழம்புக்கு ஆயில் ஊற்றக்கூடாது. பாருங்க, இதுல ஆயிலே இருக்காது, அவ்வளோ திட்டமாக இருக்கும் குழம்பு. எல்லாத்துலேயுமே நான் செய்யறதெல்லாம் ஆயில் வந்து நிறைய போட மாட்டேன் நான். அளவுக்கு தகுந்த மாதிரி தான் ஆயில் போடணும். ஓவரா ஆயிலும் இருக்கக்கூடாது, இதுவும் இருக்கக்கூடாது. அதனால உடம்புக்கு எது வந்து நம்ம கெடுதலையோ அதை கொஞ்சம் தவிர்க்கணும் நம்ம எப்பவுமே. இப்போ குழம்பு கொச்சிச்சு, நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ பாருங்க குழம்பு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இப்போ சாப்பாட்டில் ஊத்துறேன் பாருங்க, எப்படி முட்டை தேள்ற மாதிரி இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு. பார்த்தீங்களா? குழ குழப்ப இருந்தால் குழம்பு வந்து குழ குழான்னு ஓடி வீயும் பாருங்க. அப்படியே இருக்குது பாருங்க அழுக்கழுக்கா. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்தோம்னா அது நல்லா இருக்கும். அதனால தான் சொல்றது, ஒரு விசில் வச்சு டக்குன்னு விசில் எடுத்துடணும். எடுத்துட்டா நம்மளுக்கு அந்த குழ குழப்பு இருக்கா பாருங்க, எப்படி போடி போய் இது பாரு காய்ங்க அழுக்கா. சாப்பிட்டு பாருங்க, பயங்கர டேஸ்ட் இருக்கும். புதுசாக வந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்ம சேனலுக்கு.
அது பாருங்கள், அந்த பக்கம் கேரட்டு கோஸ் பொரியல் சைடிஷ் வச்சுருக்கேன். இதுக்கு அதுக்கும் காம்பினேஷன் மேட்சாக இருக்கும். அதனால் பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், கோஸு கேரட் பொரியல் வச்சுருக்கேன். அதுக்கு காம்பினேஷன் அது மாதிரி வச்சா நல்லா டேஸ்ட் இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் கிளிக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.